அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகலாவை எப்படியாவது முதல்வர் பதவியில் அமர வைக்க வேண்டும் என அவரின் கணவர் நடராஜன் மற்றும் உறவினர்களும் சில அமைச்சர்களும் தீவிரமாக முயற்சித்து வருகின்றனர். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அமைதியாக பணியாற்றி வருகிறார். ஒரு பக்கம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான ஜெ தீபாவிற்கு அதிகரித்து வரும் ஆதரவு sasikala தரப்பை கலக்கமடைய வைத்துள்ளது. மறுபக்கம் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு எப்போது வரும், எப்படி வரும் என்ற அச்சத்தில் உள்ளனர். இந்நிலையில் அந்நிய செலாவணி தொடர்பான வழக்கும் sasikala மீது நடைபெற்று வருகிறது. இந்த நெருக்கடிகளையெல்லாம் சமாளிக்க மத்திய பாஜக அரசிடம் sasikala தரப்பு சமரசம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜக மேலிடம் sasikala தரப்பிடம் இதுவரை பிடிகொடுத்து பேசாமல் அமைதி காத்து வருகிறது. தமிழ்நாட்டில் sasikala என்பவர் ஜெயலலிதாவின் பணிப்பெண் என்கிற இமேஜ் ஆழமாக பதிந்து விட்டது. மேலும் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக பொதுமக்கள் மத்தியில் சசிகலாவின் மேல் சந்தேகம் இருந்து வருகிறது. இதனால் தமிழக மக்கள் சசிகலாவை முதல்வராக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்று மத்திய உளவுத்துறை பாஜக மேலிடத்திடம் அறிக்கை கொடுத்துள்ளது. இதையடுத்து சசிகலாவுக்கு எல்லாம் முதல்வராக என்ன தகுதி இருக்கிறது என்று தெரியவில்லை. இப்போதைக்கு ஓ பன்னீர்செல்வமே முதல்வராக தொடர்வதுதான் நல்லது. தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக தனித்தே செயல்பட வேண்டும், யாரையும் ஆதரிக்க வேண்டாம் என்று பிரதமர் narendra modi கூறியதாக பாஜக வட்டாரத்தினர் தெரிவிக்கின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.